நெல்லை பொருணை அருங்காட்சியகம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என நெல்லையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி பகுதியில் 33 ரூபாய் கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் பொருணை அருங்காட்சியக பணிகளை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு ஆகியோர் பார்வையிட்டனர். திட்டத்திற்கான வரைபடம் மற்றும் கட்டப்பட்ட கட்டிடங்கள் குறித்து பார்வையிட்ட அமைச்சர் கட்டிடத்தின் முடிவு பெற்ற பணிகள் தொடர்பான காட்சிப்படுத்தப்பட்ட புகைப்படங்களையும் பார்வையிட்டார். தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களில் பொருத்தப்பட இருக்கும் தரை தள ஓடுகளையும் மேற்கூரை ஓடுகளையும் பார்வையிட்டு அதன் தரம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எ.வ. வேலு, சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் 33 கோடியில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்க அறிவிப்பு வெளியிட்டு 54,000 சதுரடியில் பணிகள் நடந்து வருகிறது. பொருணை நதிக்கரையில் கிடைக்கப்பட்ட பொருட்களும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. அருங்காட்சியகம் மலைப்பகுதியில் அமைந்துள்ளதால் முதியோர் வந்து எளிதில் அருங்காட்சியகத்தை காணும் வகையில் பேட்டரி கார்களை பயன்படுத்த அதற்கான பாதைகள் அமைக்கும் பணியும் நடந்து வருவதாக தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ள நிலையில் தென் மாவட்டங்கள் கடந்த காலங்களில் வடகிழக்கு பருவமழையால் அதிக மழைப்பொழிவு பதிவானதுடன் கடுமையான பாதிப்பையும் சந்தித்தது. இந்த நிலையில் நெல்லை மாவட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் சார்பில் பருவமழை தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பருவமழையில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது தொடர்பான செயல் விளக்க ஒத்திகை மற்றும் பயிற்சி ஆகியவை நெல்லை வண்ணார்பேட்டை தாமிரபரணி ஆற்றில் நடத்தி காட்டப்பட்டது. இதில் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்களிடம் தீயணைப்புத் துறையினரின் அதிநவீன உபகரணங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது தொடர்பான நடவடிக்கைகளை எப்படி செய்ய வேண்டும் என்ற பயிற்சியும் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள செட் தேர்வை நடத்துவதற்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தயார் நிலையில் உள்ளது என்றும், ஆன்லைன் முறையில் நடைபெறும் தேர்வு என்பதால் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தேர்வை நடத்துவதற்கு UGC உத்தரவு பிறப்பித்துள்ள சூழ்நிலையில் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாகவும் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஒரு சில பகுதியில் இருக்கும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு வருவதாகவும் தேர்வுக்கான அறிவிப்பை அரசுதான் வெளியிட வேண்டும். 97,000 பேர் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர். எனவே செட் தேர்விற்கான அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம். மேலும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி படிப்பு கட்டணம் உள்பட எந்த விதமான கட்டண உயர்வும் இதுவரை செய்யப்படவில்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் பழைய கட்டணமே நடைமுறையில் உள்ளது எனவும் தெரிவித்தார். கல்வித்துறையில் AI தொழில்நுட்பம் மிகப்பெரிய தாக்கத்தை, புரட்சியை ஏற்படுத்த உள்ளது. எனவே நான் முதல்வன் திட்டத்தில் மாணவர்களை அதற்கு தகுந்தவாறு தயார்படுத்த வேண்டுமென நெல்லையில் நடந்த நான் முதல்வன் திட்ட கலந்துரையாடல் கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் இனோசன்ட் திவ்யா தெரிவித்துள்ளார்.
நான் முதல்வர் திட்டம் குறித்து நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி நிறுவன தலைவர்கள், முதல்வர்கள் கலந்து கொண்ட கலந்துரையாடல் கூட்டம் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் இன்னோசன்ட் திவ்யா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில், கல்வித்துறையில் ஏஐ என்கின்ற செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய தாக்கம் மற்றும் புரட்சியை ஏற்படுத்த உள்ளது என்றும், இதற்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் நான் முதல்வன் திட்டம் மாற்றி அமைக்கப்பட உள்ளது என கூறினார். எனவே கல்லூரி நிர்வாகத்தினர், முதல்வர்கள் அதற்கு தகுந்தவாறு மாணவர்களை உருவாக்க வேண்டும். கல்லூரியில் படிக்கின்ற பொழுதே மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்றும், படித்து முடித்து வெளியில் சென்றால் அவர்கள் சூழ்நிலை மாறுபடும். எனவே 2 வருடங்களாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் படித்து முடித்து வெளியில் சென்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பு பெற்றுத்தர அரசு ஆலோசித்து வருவதாக கூறினார். சட்டப்பேரவையில் 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் திட்டங்கள் தொடர்பாக சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாகவும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட புகார்கள் தொடர்பாகவும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன், தமிழகத்தில் பழமையான பாளையங்கோட்டை மத்திய சிறையில் புதிய கட்டிடங்கள் அமைக்கவும், நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் 77 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியாக புற்றுநோயியல் பிரிவை செயல்படுத்தி தென் மாவட்டத்தில் முன்மாதிரி புற்றுநோய் சிகிச்சை மையம் செயல்பட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.